அனைவருக்கும் வணக்கம். நம்ம மதுரை மாட்டுத்தாவணியில் புதுசாக ஆரம்பிச்சிருக்கக்கூடிய சிவா டெக்ஸில் இன்றைக்கி என்னென்ன ஆஃபர்ஸ்லாம் இருக்குன்னு பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி நேற்று வீடியோலேயே சொல்லியிருந்தேன், ஆயிரம் ரூபாய்க்கு மேலே பொருள் வாங்குற எல்லாருக்குமே நிச்சயமாக பரிசு உண்டு அப்படின்னு சொல்லிட்டு. அது போக என்னென்ன ஆஃபர்ஸ்லாம் இருக்குன்னு இன்றைக்கி பார்க்கலாம். ஃபஸ்ட்டாக சேலை ஒன்று வாங்கினா அழகிய சம்படம் பரிசு அப்படின்னு போட்டிருந்தாங்க. சூப்பராக இருந்தது. இது என்னன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். இந்த சாரீ எல்லாமே நம்ம டெய்லி வியர் பண்ணக்கூடிய எல்லாருக்கும் பிடிச்ச கிரேப் சில்க் சாரீ தான். இந்த கிரேப் சில்க் சாரீ பாருங்கள், இதோட ரேட் வந்து முந்நூற்றி முப்பது ரூபாய். பக்கத்தில் ஒரு ஒரு தொட்டியில் வச்சுருந்தாங்க. அந்த கிரேப் சில்க் சாரீலாம் முந்நூறுரூபா. ஸோ முந்நூறு ரூபாய்க்கு ஒரு சாரீ வாங்கினா அழகான ஒரு எவர் சில்வர் சம்படம் ஃப்ரீ அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. நிறைய பேர் இன்றைக்கி இந்த சாரியை பர்ச்சேஸ் பண்ணிட்டும் இருந்தாங்க. இதில் என்னென்ன சாரீஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இந்த இப்போ பக்கத்தில் இருந்து எடுக்கிறேன் பார்த்தீங்களா, இது எல்லாமே முந்நூறுரூபா தான். மேஜிக் ப்ரைஸ்னு போட்டிருக்காங்க. இது எல்லாமே வித் ப்ளவுஸோடு இருக்கக்கூடிய கிரேப் சில்க் சாரீஸ் தான். அழகான ஒரு மஞ்சள் கலருக்கு சூப்பராக கான்ட்ராஸ்டாக பார்டர் கொடுத்துருக்காங்க. அந்த பார்டர் கலர்லேயே ப்ளவுஸும் இருக்கும். இந்த ஸ்கை ப்ளூ கலர் சாரீ பார்க்கும்போதே ரொம்ப அழகாக இருந்தது. அதனால் எங்களுக்காக இதை பிரித்து காட்டுங்கன்னு சொல்லியிருந்தோம். இது சாரியோட ஃபுல் வியூ. இது சாரியோட ப்ளவுஸ். இந்த சாரியோட ரேட்டும் முந்நூறுரூபா மட்டும்தான். இதுக்கு ஒரு அழகான சம்படம் கொடுக்குறாங்க. அந்த சம்படம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம் இந்த வீடியோவில். இது ஒரு சூப்பரான பிளாக் கலர் சாரீ. இதையும் பிரித்து காமிச்சிருப்பாங்க. ப்ளைனாக பிளாக் கலரில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. அப்படியே பக்கத்தில் அந்த கிஃப்ட்டுக்குள்ள சம்படத்தை வச்சுருக்காங்க. இதுதான் சம்படம். ரொம்ப அழகாக இருந்தது, நல்லா பெருசாகவே இருந்தது. மூடியும் நல்லா டைட்டாக மூடுது. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய எல்லா ஆஃபர்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் சிவா டெக்ஸ்க்கு வாங்க. சூப்பர் சூப்பரான இந்த சாரியெல்லாம் டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் வாங்கிக்கோங்க. அதோட கூடவே கிஃப்ட்டையும் வாங்கிக்கோங்க. இந்த கிறிஸ்மஸ் நியூ இயர் பொங்கலுக்கெல்லாம் சிவா டெக்ஸில் பர்ச்சேஸ் பண்ணி உங்களோட அனுபவத்தை எங்கள் சேனலில் ஷேர் பண்ணிக்கோங்க. இது இன்னொரு சாரீ பிரித்து காமிச்சிருக்காங்க. நல்ல பிஸ்கட் கலர் சாரீக்கு ப்ரௌன் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. அதே கலரில் ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. இந்த கஸ்டமர் ஒருத்தங்க பார்த்துட்ருக்காங்க பாருங்கள். இந்த சாரீ எல்லாமே முந்நூறுரூபா ரேஞ்சில் இருக்கக்கூடிய கிரீப் சில்க் சாரீஸ்.
நானூறுபாக்கா போக இரநூத்தி தொ ஆ இரநூத்தி தொண்ணூறுபா.
நானூறு ரூபாய் சாரி இரநூத்தி தொண்ணூறு ரூபாயா?
ஆமாங்க, அவங்க சொன்ன மாதிரி நானூறுரூபா சாரீ எல்லாம் இரநூத்தி தொண்ணூறு ரூபான்னு ஆஃபர் ப்ரைஸில் இருக்குது. இந்த தொட்டியில் இருந்த சாரீ எல்லாமே வைர ஊசி பேட்டர்னில் இருக்கக்கூடிய சாரீ தான். டோலோ சில்க் மாதிரியே தான் இருந்தது இதோட மெட்டீரியலும். டோலோ சில்க்லேயே அந்த அந்த பார்டர் கலருக்கே ப்ளவுஸ் அப்படியே கட் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். எல்லா சாரிலையும் அட்டாச்சு ப்ளவுஸை அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்காங்க. ப்ளவுஸுமே அந்த வைர ஊசி கோடோடு தான் இருந்தது. நல்ல ஒரு சாண்டல் கலர் சாரியை அந்த கவர்லேருந்து எடுத்து காமிக்கிறாங்க. சாண்டலுக்கு ஒரு மெ மெரூன் கலரில் பார்டரும் ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி இந்த வீடியோ ஃபுல்லாகவுமே என்னென்ன ஆஃபரில் சாரீஸ் இருக்குது அப்படின்னு தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நல்ல அழகான மஞ்சள் கலருக்கு க்ரீன் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. இது ரொம்பவே எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு ட்ரெண்டியான கலர் தான். சூப்பரான ஒரு ஆரஞ்சு ஷேடு அது.
ம்
பிங்க் கலர் பார்டர், பிங்க்குக்கு ப்ளூ கலர் பார்டர்.
எடுக்க வேணாம், போதும்ப்பா போதும். நானூற்றி தொண்ணூறு ரூபாய் சாரி முந்நூற்றி அறுபது ரூபாயா? இது எல்லாமே முந்நூற்றி அறுபது ரூபாய்.
முந்நூற்றி அறுபது ரூபாய்க்கு ஆஃபரில் இருக்கக்கூடிய இந்த சாரீஸ் எல்லாம் நார்மலாக நம்ம கட்டுற டோலோ சில்க் சாரீஸ் தான். நல்லா டெய்லி வியர் பண்ணலாம். சிம்பிளாக லைட் வெயிட்டடாக இருக்கும் இந்த டோலோ சில்க் சாரீஸ் எல்லாம். நல்லா ஜிக்ஸாக் பேட்டர்னில் இருக்குது.
ம்
வயலட் கலர் சாரீ அந்த பேட்டர்னில் நிறைய க வச்சுருந்தாங்க, நிறைய கலர்ஸ் வச்சுருந்தாங்க.
ம் ம் இது இது பத்தி
இது டோலோ சில்க்லேயே ஒரு போச்சம்பள்ளி டிசைனில் இருக்கக்கூடிய சாரீ. பார்டர் பாருங்கள், போச்சம்பள்ளி டிசைனில் இருக்குதுல்ல. நம்ம போட்டிருந்த ஃபஸ்ட்டு இன்ட்ரோ வீடியோவில் நிறைய பேர் சூப்பரான கமெண்ட் எல்லாம் போட்டு என்னை ஊக்கப்படுத்தியிருந்தீங்க. சில பேர் மட்டும் கடை கரெக்டாக எந்த ரூட்டில் இருக்குது அப்படின்னு கேட்டிருந்தீங்க. மாட்டுத்தாவணியிலேருந்து நடந்தே வரக்கூடிய தூரம் தான். மாட்டுத்தாவணியிலேருந்து ஒத்தக்கடை போகிற ரோட்டில் ஒரு போலீஸ் செக் போஸ்ட் இருக்கும். அதில் இடது கை பக்கமாக திரும்பணும் அப்படின்னா ஹோட்டல் அஞ்சப்பர் இருக்கும். அதுக்கு அடுத்த பில்டிங் தான் இது. மகாத்மா ஸ்கூல் போகிற ரோடும் அதுதான். சர்வேயர் காலனி ரோடு அப்படின்னு சொல்லுவாங்க.
லினன் தானே?
ஆ முந்நூற்றி ஐம்பது ரூபா போக டிஸ்கவுண்ட் போக இரநூத்தி இரநூத்தி இருபத்தொம்போது ரூபா.
இரநூத்தி இருபத்தொம்போது, முந்நூற்றம்பது ரூபாய் சாரி இரநூத்தி இருபத்தொம்போது ரூபாய் டிஸ்கவுண்ட் போக.
ஆமாம் ஆமாம் ஆ ஆஃபர்.
இப்போ நம்ம ஆஃபர் ப்ரைஸில் இரநூத்தி இருபத்தி ஒம்பது ரூபான்னு இருக்கக்கூடிய அழகழகான லினன் காட்டன் சாரீஸ் எல்லாம் பார்க்குறோம். இந்த பாக்ஸ் ஃபுல்லாமே அதே ரேட்டில் இருக்கக்கூடிய லினன் காட்டன் சாரீஸ் தான் வச்சுருந்தாங்க.
அந்த அது அந்த சாரி
இந்த சாரீ ரொம்ப அழகாக இருக்குல்ல கலர். ஸோ இப்படி ஒவ்வொரு பாக்ஸும் தனித்தனியாக நிறைய பாக்ஸஸ் வச்சுருந்தாங்க. இது எல்லாமே டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் இருக்கக்கூடிய சாரீஸ் தான்.
இதெல்லாம் அந்த டிஷ்யூ டைப் சாரீ இருக்கும் இல்லையா, அதில் டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் இருந்த saree after discount four fifty ருபீஸ்க்கு கிடைக்கிது இந்த சாரீ எல்லாம். இப்போ காமிக்கிறாங்க இல்லையா, இந்த அழகான சாரீ டிஸ்கவுண்ட் போக ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு நமக்கு கிடைக்குது. சின்ன ஜரி பார்டரும் அழகான ரெட்டப்பட்ட பார்டரில் இருக்குது. இந்த பாக்ஸ் ஃபுல்லாக இந்த மாதிரி சூப்பர் சூப்பர் சாரீஸ் எல்லாம் நிறையவே வச்சுருக்காங்க. இந்த சாரீ பாருங்கள், நல்ல மெரூன் கலரில் ஒரு அழகான ஒரு சாக்லேட்டு, அந்த சிமெண்ட் கலர்னு கூட சொல்லலாம், அதில் பார்டர் கொடுத்துருக்காங்க.
ம், இந்த மாதிரி இருக்கும். ஆ
ம்
இதை மாதிரி இருக்கும் கட்டுனா.
ம்
அட்டாச்சு ப்ளவுஸும் அதே மாதிரி இருக்கும்.
இது ட்ரெஸ்ஸர் மாதிரி வரும்க்கா.
என்ன ரேட்டு?
ட்ரெஸ்ஸஸ் முந்நூற்றி முந்நூற்றம்பது ரூபா சிஸ்டர். டிஸ்கவுண்ட் போக இரநூத்தி தொண்ணூறு.
இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா டிஸ்கவுண்ட் போக.
இது வந்து ஒரு செக்டு டைப் காட்டன் சாரீ. கீழே இருக்கிறது எல்லாமே டிஜிட்டல் பிரிண்ட் அப்படின்னு போட்டிருக்காங்க. இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு மல்மல் காட்டன் சாரீ இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது இந்த பாக்ஸ் எல்லாமே சித்தார்த் காட்டன் சாரீ, பக்கத்தில் இருக்குது காதி காட்டன் சாரீ. இது நம்ம இன்ட்ரோ வீடியோலையும் இந்த சாரியை காமிச்சிருந்தோம். எண்ணூற்றி ஐம்பது ரூபாய் சாரீ டிஸ்கவுண்ட் போக அறநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நமக்கு கிடைக்குது. இதுலேயே நிறைய கலர்ஸ் வச்சுருந்தாங்க. ஃபஸ்ட்டு இந்த சாரியை பிரித்து பார்த்துடலாம். இது சாரியோட முந்தானை. சாரியோட ப்ளவுஸும் அந்த முந்தானை கலருக்கு தான் இருக்கும். இது பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஹாஃப் ஒயிட்டில் ரெட் கலர் பார்டர் கொடுத்துருக்கக்கூடிய சாரீ.
முந்தி ப்ளவுஸ்
ஆஃபரில் எல்லா சாரியோட ரேட்டும் சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ்.
இது எல்லாமே எண்ணூற்றம்பது ரூபாய் சாரி, அறுநூத்தி ஐம்பது ரூபா.
அறுநூற்றி ஐம்பது. ஆ
இதில் இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, அதனால் இந்த கலரையும் நமக்காக பிரித்து காமிச்சிருப்பாங்க. நல்ல எல்லோவில் ஒரு வைலட் கலர் பார்டர், நல்ல ஒரு மாதிரி லைட்டாக லெமன் எல்லோ கலர் தான் இது.
பிரிக்க வேணாம், பிரிக்க வேணாம், அப்படியே எடுத்துக்கிறேன். இது நல்லா இருக்கு, இதை பிரிங்க.
இந்த சாரியும் லைட் கலர்னாலும் ரொம்ப அழகாக இருந்தது.
காதி காட்டனுக்கா.
காதி காட்டன்
ஆமாம், அறுநூற்றி முப்பது. ஐநூ ஐநூற்றி முப்பது ரூபாக்கா. அறுநூற்றி ஐம்பது ரூபா சேரீ டிஸ்கவுண்ட் போக.
அறுநூத்தி ஐம்பது ரூபா சாரி, ஐநூற்றி முப்பது ரூபா டிஸ்கவுண்ட்டு.
ஆ ஆ ஆமாம். இது
எல்லாமே வித் ப்ளவுஸோட.
ஆ, வித் ப்ளவுஸ் தான்க்கா.
ம்
இந்த சாரீஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் மதுரைக்கு புதுசாக வந்திருக்கக்கூடிய சிவா டெக்ஸுக்கு நீங்களும் விசிட் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க.
ம்
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக்கை போடுங்க, அதோட ஒரு ஹைப்பையும் கொடுத்து விடுங்க. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாம் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துட்டே இருக்கும்.
எண்ணூற்றம்பது ரூபாக்கா ஒரிஜினல் ரேட்டு. டிஸ்கவுண்ட் போக அறநூற்றி ஐம்பது.
எண்ணூற்றம்பது ரூபாய் சாரி, அறநூற்றி ஐம்பது ரூபாய். ஃபேன்சி லினனா?
ஃபேன்சி.
ம்.
இப்போ நம்ம பார்க்குறதெல்லாம் ஆஃபரில் இருந்த ஃபேன்சி லினன். ரொம்பவே நல்லா இருந்தது. இதோட மெட்டீரியல் எல்லாமே லைட் கலர்ஸாகவும் இருந்தது, ரொம்ப அழகாக இருந்தது. ரொம்ப நீட் லுக் இருக்கும் இந்த மாதிரி சாரீஸ் கட்டும்போது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.